அடுத்து வகذபூ பிஆயாத்தினா கித்தாபா, நம்முடைய அத்தாட்சிகளை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். கத்தபு, இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. கத்தப யுகத்திபு தக்தீப், கிஸ்புன் கதிபுன் காதிபுன், இந்த எல்லாமே ஒரே வேர் சொல்லிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. இமாம் தபரி சொல்கிறார்கள், கத்தப ஹவுலாயில் குஃபாரு பிஹுஜஜினா வ அதில்லத்தினா தக்தீபன், இந்த இறை நிராகரிப்பாளர்கள் மனம் முரண்டாக நம்முடைய ஆதாரங்களை எல்லாம், நம்முடைய அத்தாட்சிகளை எல்லாம், நாம் அவர்களுக்கு இறக்கிய வசனங்களை எல்லாம் பொய்யாக்கினார்கள். நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட பல வசனங்கள் அவர்களுக்கு இறக்கி புரிய வைக்கிறோம், ஆனால் அவர்கள் எதையுமே புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. அவர்களுக்கு முன்னால் எத்தகைய வசனங்கள் ஓதப்பட்டாலும் சரி, அதை அவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். கவனிய, வகத்தபு பிஆயாத்தினா கிஸ்ஸாபன் வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா. வகுல்ல ஷைஇன் எல்லாவற்றையும், எல்லா விஷயங்களையும், அதாவது அவர்கள் என்னென்ன செய்தார்களோ அவை அனைத்தையும், அஹ்ஸைனாஹு நாம் அதை எழுதி கொண்டோம். அஹ்ஸா யுஹ்சி, இதுவும் அதிகமா குர்ஆன்ல பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வசனம் தான். சூரா யாசீன்ல வந்திருக்கு, மற்றும் பல இடங்கள்ல இந்த வார்த்தை அஹ்ஸா யுஹ்சி கரெக்டா துல்லியமா எழுதி பதிவு செய்து கொள்வதற்கு அஹ்ஸா யுஹ்சி என்று சொல்லப்படும். வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபன், எல்லாவற்றையும் நாம் எழுதி பாதுகாத்துக் கொண்டோம். யகூலு தஆலா திக்ருஹு குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபகதப்னாஹு கிதாபன் கதப்னா அததஹு வ மப்லஹு வ கத்ரஹு ஃபலா யஅஸுபு அன்னா இல்மு ஷைஇன் மின்ஹு. சொல்கிறார்கள், எல்லாவற்றையும் நாம் முற்றிலுமாக கணக்கிட்டுக் கொண்டோம், அவற்றை எழுதி வைத்துக் கொண்டோம். அதனுடைய அவர்களுடைய செயல்களுடைய எண்ணிக்கை, செயல்களுடைய அளவு என்ன, செயல்கள் எப்படிப்பட்ட தன்மை உள்ளவையாக இருந்தன, எல்லாம் புத்தகத்திலே எழுதப்பட்டு விட்டது. எதுவுமே நம்முடைய அறிவை விட்டு ஒருபோதும் தவறிவிட முடியாது. வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா ஃபதூகு, ஃப ஒரு வார்த்தை, தூக்கு வார்த்தை, ஃபதூகு ஃபதூகு ஃபதூகு, நீங்கள் சுவைத்துக் கொள்ளுங்கள். இப்ப லா யதூக்குன்னு வந்துச்சா, அதிலிருந்து அம்ரு ஃபஅல் தான் தூக்கு, தாக்க யதூக்கு துக் துக் தூகா தூக்கு, சுவைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சுவைத்து பாருங்கள், அனுபவித்து பாருங்கள். ஃபலன் நஸீதகும், ஆக ஒருபோதும் நாம் உங்களுக்கு அதிகப்படுத்தவே மாட்டோம், இல்லா அதாபன், தண்டனையை தவிர. அப்ப இந்த நரக வாழ்க்கையில பாவிகளுக்கு தண்டனைகள் தான் அதிகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், யகூலு ஜல்ல சனாஉஹு யுகாலு லிஹாஉலாஇல் குஃபார் ஃபீ ஜஹன்னம இதா ஷரிபுல் ஹமீம வல் கஸ்ஸாக் ذوقوا أيها القوم من عذاب الله الذي كنتم به في الدنيا تكذبون فلن نزيدكم إلا عذابا على العذاب الذي أنتم فيه لا تخفيفا منه ولا ترفها. சொல்கிறார்கள், நாளை மறுமையில அந்த இறை மறுப்பாளர்கள் காபிர்களை பார்த்து சொல்லப்படும் நரகத்திலே அவர்கள் ஹமீமை குடிக்கும் போது, கஸ்ஸாக்கை குடிக்கும்போது அது கொதிக்கக்கூடிய கடுமையான நீரையும் நரகவாசிகளுடைய சீல் சலங்களையும் அவர்கள் குடிக்கும்போது அவர்களை பார்த்து சொல்லப்படும், இந்த ஓ காஃபிர் கூட்டமே, சுவைத்து பாருங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையை, இந்த தண்டனையை தானே நீங்கள் உலகத்திலே மறுத்து கொண்டிருந்தீர்கள். ஆகவே எந்த தண்டனையில் இப்போது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த தண்டனை மேலும் உங்களுக்கு அதிகப்படுத்தப்படுமே தவிர அந்த தண்டனை குறைக்கப்படாது. அந்த தண்டனை நீக்கப்பட்டு உங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்று ஒருபோதும் நீங்கள் நம்பி விடாதீர்கள். கவனிங்க, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கால லம் தன்சில் அலா அஹ்லின் நாரி ஆயத்துன் அஷத்து மின் ஹாதிஹி ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அதாபன் கால ஃபஹும் ஃபீ மஸீதின் மினல் அஸாபி அபதா. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அதாவது நரகவாசிகள் குறித்து இதைவிட கடுமையான ஒரு வசனம் வேற எதுவும் இறங்கவில்லை. இது நரகவாசிகளுக்கு ரொம்ப கடுமையானது. அது என்ன வசனம் இது? இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள், ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அதாபன். அவர்கள் எப்போதும் நரகத்திலே தண்டனை அதிகரிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஃபஹும் ஃபீ மஸீதின் மினல் அதாபி அபதன். ஒருபோதும் அந்த நரகத்துடைய தண்டனை குறைந்து விடவே விடாது. உலகத்தில் சிறைச்சாலைகள்ல அதே போல எங்கெல்லாம் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படுதோ ஒரு கட்டத்தில் அந்த தண்டனை குறைக்கப்படும். அந்த தண்டனையை கொடுக்கக்கூடியவர்களை சளைத்து விடுவார்கள், சளைத்து விடுவார்கள். ஆனால் நரகத்தினுடைய காவலாளிகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இன்னும் அவர்களது கோபமும் அவர்களது வேகமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நரகத்துடைய கோபமே அதிகரிக்கும். சமிஉ லஹா தகையுதன் வ ஸஃபீரா. நரகத்துக்கு கோபம் வரும், அந்த நெருப்புக்கு கோபம் வரும், நரகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதாபுக்கு கோபம் வரும். அந்த நரகவாசிகள் மேல அந்த கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அவர்களுடைய தண்டனையும் அதிகரிக்கும். ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அதாபா. இமாம் தபரி அதாவது இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிப்பதாக, ذُكِرَ لَنَا أَنَّ عَبْدَ اللَّهِ بْنَ عَمْرٍ كَانَ يَقُولُ مَا نَزَلَتْ عَلَى أَهْلِ النَّارِ آيَةٌ أَشَدُّ مِنْهَا فَذُوقُوا فَلَنْ نَزِيدَكُمْ إِلَّا عَذَابًا أَيْ فَهُمْ فِي مَزِيدٍ مِنَ الْعَذَابِ أَبَدًا. அதாவது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பை அபு அய்யூப் அல் யஸ்தி என்பவங்களும் அறிவிக்கிறாங்க. அதே போல கதாதா ரஹிமஹுல்லா அவர்களும் அறிவிக்கிறார்கள். என்ன, நரகவாசிகளை குறித்து இதைவிட கடுமையான ஒரு வசனம் இறங்கியது கிடையாது. ஆக அவர்கள் நரகத்தில் எப்போதும் அல்லாஹ்விடத்திலே தண்டனை அதிகரிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் அதாப் இல்லா அதாபா. அப்ப இதுவரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவிகளை, அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளை பற்றி சொல்கிறான். இன்னலில் முத்தகீன மஃபாஸா.
நம்ம நினைக்கிறேன், நான் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை அடுத்து சொர்க்கத்தை பற்றி வருது, இன்னும் நிறைய விளக்கங்கள் வேறு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதோட இன்னைக்கு போதும் இன்ஷா அல்லாஹ். சரி, வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்டுங்க. நான் அதாவது கிட்டத்தட்ட 124 தடவை வலஃப்துல் ஹௌஃபி வரத ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபி 24 ومئة موضع جاء في 87 منها بصيغة الفعل، من ذلك قوله تعالى إني أخاف الله رب العالمين، وجاء في 37 موضعا بصيغة الاسم. மொத்தம் இந்த ஹவுஃபுங்கிற வார்த்தை 124 தடவை வந்திருக்கு. அதில் அதாவது பொதுவாக ஹவுஃபுங்கிற வார்த்தை எப்படிலாம் வந்திருக்குன்னு சொல்லி, இல்லை நரகத்துக்கு போன எல்லாருக்கும் தான். மூமின்கள் வந்து சில காலம் தங்கி இருப்பாங்க அவங்களுடைய பாவத்துக்கு ஏற்ப,
நிரந்தர தண்டனை என்பது.
காஃபிர்களுக்கு மட்டும்தான். இந்த குஃபுர் என்பதில் யூதர்கள் வருவாங்க, நஸ்ரானிகள் வருவாங்க, முஷ்ரிக்குகள் வருவாங்க. எல்லா வகையான வழிகேடுகளையும் உள்ளடக்கிய ஒரு பொதுவான வார்த்தை தான் குஃபுர் என்பது. சரிங்களா? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, லம் யகுனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிக்கீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் பையினா. சரியா? அப்போ வந்து அல்லாஹுவை நிராகரிப்பது, அது அல்லாஹ் இல்லை என்று சொல்லி நிராகரித்தாலும் சரி, அல்லது அல்லாஹுடைய மார்க்கத்தை நிராகரிக்கிறது, அல்லது அல்லாஹுடைய நேர்வழியில சிலவற்றை நிராகரிக்கிறது, நபிமார்களில் சிலரை ஏற்றுக்கொண்டு சிலரை நிராகரிப்பது, அல்லது மொத்த நபிமார்களை நிராகரிப்பது, அல்லது அல்லாஹுடைய மார்க்கத்தில் ஏதாவது ஒன்றை நிராகரிக்கிறது. ஒருத்தர் இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ளார வந்துடுறாரு, ஆனா அல்லாஹுடைய அது மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு மார்க்கத்தில் உள்ள அறியப்பட்ட சில உண்மைகளை மறுக்கிறார், அப்பயும் அவர் காஃபிர் ஆயிடுவார். ஸோ இந்த மாதிரி குஃபர் என்பது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. இணை வைப்பவர்களும் காஃபிர்கள் வருவாங்க. அதனாலதான் குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன். அதே போல அஹ்ல கிதாப், முந்திய நபிமார்களை நம்பிக்கை கொண்டு வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள், யூத கிறிஸ்தவர்கள், அவர்களும் காஃபிர்கள் வருவாங்க. அப்ப இந்த குஃபர் என்பது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாத, அல்லாஹுடைய மார்க்கமாகிய இஸ்லாமை அது இறக்கப்பட்டது போன்று ஏற்றுக்கொள்ளாத எல்லாருமே இதுக்குள்ளார வருவாங்க. குஃபருடைய இன்னொரு அர்த்தம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்வது, நன்றி நிராகரிப்பு, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி சொல்லாமல் இருப்பது. அப்புறம் குஃபர்ல வந்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்கல்ல, அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அகீதா, அதாவது குஃப்ருன் தூண குஃப்ரின், குஃப்ர்ல பெரிய குஃப்ரும் இருக்குது, அதுக்கு கீழே உள்ள சின்ன குஃப்ரும் இருக்குது. பெரிய குஃப்ரு ஒரு இஸ்லாமிலிருந்து வெளியேற்றி விடும், சின்ன குஃப்ரு வந்து ஒருத்தரை இஸ்லாமிலிருந்து வெளியேற்றி விடாது. ஆனா அவருடைய இறை நம்பிக்கையை அது பாதித்து கொண்டே இருக்கும். அந்த சின்ன குஃப்ர்கள் அவருக்கு நிரந்தரமா நீடித்து கொண்டே இருப்பாரே ஆனால் அவர் பெரிய குஃப்ர்ல விழுந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. முர்த்ததுன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒரு வகை வந்து முர்த்தத் அல்லது ஜிந்தீக். முர்த்தத் அதாவது மதம் மாறியவர்கள், இஸ்லாமை விட்டு வெளியேறியவர்கள். அதாவதுமா அல்லாஹ் தஆலா நமக்கு சட்டம் சொல்றான், அது அவனுக்கு கிடையாது. புரியுதுங்களா? நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். ஸோ நம்முடைய சட்டத்தை வந்து நம்ம எப்படி அல்லாஹ் மேல திணிக்க முடியும்? அப்படி நம்ம பேசவும் கூடாது, சொல்லவும் கூடாது, புரியவும் கூடாது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தெரியும் யாருடைய உள்ளம் வந்து உண்மையிலேயே குஃப்ர்ல இருக்கு, யாருடைய உள்ளம் வந்து இறை நிராகரிப்பு இணை வைத்தல் இருக்குன்னு சொல்லி அவன் அழைக்கிறான்னு சொன்னா அந்த தன்மை உள்ளவர்களை அவன் அழைக்கிறான். அடுத்து ஹதீசுகள்ல வந்து நம்ம யாரையும் காஃபிர் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது யாருன்னு சொன்னா ஒரு முஸ்லிமை பார்த்து நம்ம காஃபிர்னு சொல்லக்கூடாது. யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னார்களோ, புரியுதுங்களா? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா தரப்தும் ஃபில் அர்தி ஃபீ சபீலில்லாஹ் ஃபதபய்யனு வலா தகூலு லிமன் அல்கா இலைக்குமுஸ் ஸலாம லஸ்த முஃமினா. யார் உங்களுக்கு சலாம் கூறி தங்களை முஸ்லிம் என்று சொன்னார்களோ அவர்களை நீ மூமின் இல்லை என்று சொல்லி மறுத்து விடாதீர்கள். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுது. அப்போ ஒரு காஃபிரை காஃபிர்னு சொல்றது தப்பு கிடையாது, ஒரு முஷ்ரிக்க முஷ்ரிக்குன்னு சொல்றது தப்பு கிடையாது. ஒருத்தர் அல்லாஹ் இல்லைன்னு சொல்றாரு, அப்போ நம்ம அவரை காஃபிர் என்று தான் சொல்லணும். ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரு, அவரை நம்ம காஃபிர் முஷ்ரிக் என்று தான் சொல்லணும். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன் என்று சொன்னவரை பார்த்து இல்ல நீ முஸ்லீம் இல்ல நீ காஃபிரு அப்படி நம்ம சொல்லக்கூடாது. அவர் வெளிப்படையாக குஃபருடைய செயலை செய்தால் நீ இந்த குஃப்ரான செயலை செய்து விட்டாய், இதை நீ வந்து மனமுரண்டா செய்தீனால் நீ குஃபரிலே சென்று விடுவாய், நிராகரிப்பாளனாக மாறி விடுவாய் என்று நம்ம எச்சரிக்கை செய்யணும். புரியுதுங்களா? அதை மீறி அவர் திரும்ப திரும்ப செய்வாரேயானால் அவர் மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார், அவர் குஃப்ரிலே சென்று விட்டார் என்று தீர்ப்பு கொடுக்கிறது அது நீதிபதிகள் முஃப்திகளுடைய வேலை. நம்ம வந்து நீ செய்யற செயல் குஃப்ர் என்று சொல்லி நம்ம நிறுத்திக் கொள்ள வேண்டியதுதான். புரியுதுங்களா? ஒரு முஸ்லீமை தான் நம்ம காஃபிர் என்று சொல்லக்கூடாது. காஃபிர்களை முஷ்ரிக்குகளை நம்ம காஃபிர் முஷ்ரிக் என்று தான் சொல்லணும்.
இஸ்லாத்தின் பேர்ல இருந்துகிட்டே அவங்க நிறைய ஹராமான விஷயங்களையும் குஃப்ரான விஷயங்களையும் செய்யறாங்க. அவங்கள நம்ம அது மாதிரி நினைக்கலாமா தான் நான் கேட்கிறேன்.
கவனிங்க, அதாவது இதுக்கு வந்து அகீதாவுடைய பாடத்தை நல்லா தெளிவா படிக்கணும். அதாவது எல்லா பாவமும் குஃப்ர் கிடையாது. ஒரு மனிதர் விபச்சாரம் செஞ்சுறாரு, அவரை நம்ம காஃபிர்னு சொல்ல முடியாது. ஒரு மனிதர் குடிக்கிறாரு, அவரை காஃபிர்னு சொல்ல முடியாது. ஒரு மனிதர் பொய் பேசுறாரு, அவரை காஃபிர்னு சொல்ல முடியாது. அது பெரும்பாவம். பாவம் செய்யக்கூடியவர் பாவம் செய்யாதீங்க அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். பாவத்தை கொண்டு ஒருவரை காஃபிராக நாம் ஆக்கிவிடக்கூடாது. குஃப்ர் எது? வெளிப்படையான ஷிர்கு செய்யறது. ஒருத்தர் தர்கால போய் சுஜூது பண்றாரு, அந்த தர்கால உள்ளவங்க வந்து உதவுவாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொண்டு அவங்க இடத்துல வெளிப்படையா துவா கேட்கிறாரு. இந்த மாதிரி வெளிப்படையான ஷிர்கை செய்வாரேயானால் அதை குஃப்ருன்னு சொல்லி அவரை நம்ம எச்சரிக்கை செய்யலாம். அப்ப ரெண்டையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒன்று பொதுவான பாவங்கள், பெரும்பாவங்கள், அந்த அவற்றை செய்யக்கூடியவர்கள் பாவிகளாக கருதப்படுவார்கள். இன்னொன்று இறை நிராகரிப்பிலே தள்ளிவிடக்கூடிய குற்ற செயல்கள். அந்த குற்ற செயல்களை செய்யும் போதுதான் நம்ம அவரை குஃப்ரை கொண்டு எச்சரிக்கை செய்யணும். ரெண்டுத்தையும் கலந்துடக்கூடாது. கண்டிப்பாமா யார் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களாக இறந்து விடுகிறார்களோ, புரியுதுங்களா, அந்த தர்கா வழிபாடுன்னு சொன்னா அந்த அவுலியாக்கள் உதவி செய்வாங்க என்று நம்பிக்கையில, அவுலியாக்கள் தன்னுடைய துவாக்களை கேட்பாங்க, தனக்கு தன்னை ரட்சிப்பாங்கிற நம்பிக்கையில, அல்லது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகள், சுஜூது, நேர்ச்சை, துவா, தவாஃபு, இது போன்றவற்றை அவர்களுக்கு செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருப்பார்களே ஆனால், ஸோ அவர்களும் முஷ்ரிக்குகளில் தான் வருவாங்க. சரியா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இரண்டாவது ஒரு பொதுவான விஷயம் நான் உங்களுக்கு என்ன அறிவுரையா சொல்லுவேன்னு சொன்னா, எந்த செயல்கள் ஷிர்கு குஃப்ரை ஏற்படுத்தும் என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். உயிரா இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம அதை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யணும். யார் இறந்து போயிட்டாங்களோ அவர்களுடைய இல்மு அல்லாஹ்விடத்துல, அவர்களை பற்றி அல்லாஹ்விடத்துல நம்ம ஒப்படைச்சிடணும். அவங்க இப்ப நரகத்தில் இருப்பாங்களா, சொர்க்கத்தில் இருப்பாங்களா, இப்ப என்னுடைய மூதாதையர்கள் ஒருத்தர் இப்படி இறந்து போயிட்டாரு, அவர் இப்ப நரகத்துல தானே இருப்பாரு, அந்த மாதிரி நம்ம பேசுறதுக்கு அனுமதி கிடையாது. ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்டா, மூசாவே நீ இப்ப ஏதோ ஒரு புதுசா தௌஹீதுன்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி இறந்து போன எங்களுடைய முன்னோர்களை பத்தி சொல்லும்போது அவங்க தெளிவா சொன்னாங்க, கால இல்முஹா இன்த ரப்பி லா யதில்லு வலா யன்சா, அவர்களை பற்றிய அறிவு எனது ரப்பிடத்தில் இருக்கிறது, அவன் அதை மறக்கப் போவதும் கிடையாது, அவனுக்கு தவறுதல் என்பதும் கிடையாது, அதனால அவங்கள பத்தி நீ பேசாத, முதல்ல இப்ப நீ உன்னை பத்தி பேசு என்று மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வழிகாட்டினார்கள். ஸோ இதுதான் நம்மளும் செய்ய வேண்டியது. இப்ப ரொம்ப பேரு என்ன பயத்துல என்ன செய்றாங்க, இறந்து போனவங்களை பத்தி தீர்ப்பு கேட்கிறாங்க. உயிரா உள்ள நம்மளை பத்தி பேசுங்க, உங்களை பத்தி பேசுங்க, என்னை பத்தி பேசுங்க. உயிரா இருக்கவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? யார் இறந்து போயிட்டாங்களோ அவங்களுடைய அமலோட போயிட்டாங்க, அதுக்கு என்ன கூலியோ அதை அல்லாஹ் கொடுக்க போறான், அல்லாஹ் தான் அவங்களை விசாரிக்க போறான். நமக்கு என்ன, இந்த செயல் குஃப்ர், இந்த செயல் ஷிர்கு, இந்த செயல் ஈமான். ஸோ அதை நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஸோ இந்த வகையான குஃப்ரு தாமா மக்காவாசிகளிடத்துல இருந்துச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படும் போது. இது